ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மீன் ஸ்டாலோட ஃபுட் ஸ்டாலோட ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ஆக்சுவலி பெய்ட் ரிவ்யூ கிடையாது. இது வந்து நான் ரொம்ப வருஷமாக இங்கே சாப்பிட்ருக்கேன். அதனால் நான் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது சூப்பராக இருக்குங்க. இந்த ஷாப் எங்கே இருக்குன்னா, கோயம்புத்தூர் ஒண்டிப்புதூர் ஏரியா, சிங்காநல்லூர் ஏரியா பக்கத்தில் இருக்கிற நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா இங்கே வந்து சாப்பிட்டு பாருங்கள், இங்கே நல்லாயிருக்கும். இவங்கக்கிட்ட ஃபிஷ், சிக்கன் அண்டு சூப் மட்டும்தான் இவங்ககிட்ட இருக்குங்க. மற்றது எந்த ஐட்டம் இருக்காது. ஸ்பெசிஃபிக்கான ஐட்டம்ஸ் இருக்குங்க இவங்ககிட்ட. பார்த்தீங்கன்னா கடல் புறா இருக்கும், அப்புறம் வந்து பாறை மீன் இருக்கும், கிழங்கா இருக்கும், மத்தி இருக்கும், நெத்திலி இருக்கும். சிக்கனில் பார்த்தீங்கன்னா சில்லி சிக்கன் இருக்கும், சிக்கனோட ஈரல் இருக்கும். இவங்க வந்து வீட்டிலிருந்தே வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இவங்களோட வேனில் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க ஃபுட்டை எடுத்துகிட்டு வாங்க. இதோட லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா, கதிர் மில்ஸ் அப்படிங்கிற ஸ்டாப்பில் இருக்குங்க. இந்த ஸ்கூலுக்கு ஒட்டியே தான் இருக்குங்க, முன்னாடியே தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா ஒண்டிப்புதூருக்கு அடுத்த ஸ்டாப்பு, செக் போஸ்ட்டுக்கு அடுத்த ஸ்டாப்பில் இது இந்த கதிர் மில்ஸ் ஸ்டாப் வருங்க. இங்கே வந்து சின்ன குழந்தைகளிலிருந்து பெரிய வயசுங்க இருக்கிறவங்களும் இங்கே சாப்பிட்லாங்க. அதுக்கேற்ற மாதிரி டேஸ்ட்டில் நல்லா இருக்குங்க. ரொம்ப காரமாகவும் இல்லாமல், ரொம்ப சட்டிலாகவும் இல்லாமல் மாட்ரேட்டில் நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குங்க. அன்னைக்கு அன்னைக்கு பண்ணுறதை அன்னைக்கு அன்னைக்கு இது பண்ணிக்குவாங்க. வேஸ்ட் பண்ணவும் மாட்டாங்க இவங்க. இது வந்து பாறை மீனுங்க. பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட எல்லா மீனுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குங்க. சரிங்களா? இதில் வந்து ஒரு மேலே வந்து ஒரு பொடி போட்டிருக்காங்களா, அதுதான் இவங்களோட ஸ்பெஷலேங்க. கூட ஆனியனும் கொடுத்துருவாங்க இவங்க. சில்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடை போட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. இவங்ககிட்ட சொன்னேன்லங்க, ஃபிஷ்ஷோட தலையும் இருக்கும், அப்புறம் மத்தி இருக்குங்க. மத்தி ஒரு பிளேட்டில் வந்து 5 பீஸ் கொடுப்பாங்க. அது 30 ருபீஸ் கொடுப்பாங்க. இங்கே ஸ்டார்டிங் ப்ரைஸே 30 ருபீஸ்லேருந்து தான் இருக்குங்க. இதாங்க சிக்கன் ஈரல். இது பார்சல் கட்டிகிட்டு இருக்காங்க. பார்சல் கட்டும்போது இப்படி தான் கட்டுவாங்க. அது போக அந்த ஆனியனும் போட்டுருவாங்க. அது போக அந்த நான் சொன்னேன் இல்லைங்க அந்த பொடி, அதுவும் வந்து தனியாக போட்டு அதில் தூவி கொடுத்துருவாங்க. சூப் வந்து சொன்னேன்லங்க, நண்டு சூப்பு. இது வந்து சூப்பராக இருக்குங்க. நண்டு வந்து அந்த பீசஸோடு போட்டுட்டு அது டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. குழந்தைகளும் குடிக்கிற மாதிரி தான் இங்கே இருக்குங்க. பார்சலும் கொடுத்துருவாங்க. பார்சலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் குடிக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா குவான்டிட்டியும் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்.
இந்த கடையோட லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த கடையை ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள்.
இங்கே வந்து மோஸ்ட் ஆஃப் the time ரஷ்ஷாக தான் இருக்குங்க. கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுப்பாங்க. கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி எந்த ரொம்ப டிலேலாம் ஆகாதுங்க. இங்கே நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு 5 மினிட்ஸில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ரொம்ப ரஷ் இல்லைன்னா ஒரு 2 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க.
இது வந்து கிழங்கா மீனுங்க. இவங்ககிட்ட எல்லா மீனுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக தாங்க இருக்கும். நேத்தத்து மீன் அப்படின்லாம் வைக்க மாட்டாங்க. அன்னன்னைக்கு வர்ற மீனை இது பண்ணி கொடுப்பாங்க, ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. இது சிக்கன் சில்லி நான் சொன்னேன்லங்க உங்களுக்கு, இதுக்கப்புறம் தான் அவங்க ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. இது நெய் மீனுங்க. நெய் மீனும் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க இங்கே. இது கூட ஒரு பொடி தருவாங்க, அல்டிமேட்டாக இருக்குங்க. அது கூட வச்சு சாப்பிடும்போது ஆனியன், ஃபிஷ்ஷு அந்த பொடியும் சேர்த்து அது சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. இந்த கடையை வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் சேர்ந்து நடத்துகிறாங்க. இந்த கடை எப்போ வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னா ஈவினிங் 5:30 to night 11 o'clock வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் ஏர்லியராக போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஐட்டம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. கொஞ்சம் டிலேவாக போனீங்கன்னா சில மீன்ஸ் எல்லாம் இருக்காதுங்க. நெத்திலி அந்த மாதிரி ஐட்டம்லாம் குயிக்காகவே முடிஞ்சிருங்க. சிக்கனும் அதே மாதிரி தான் முடிஞ்சிரும். சில மீன்ஸும் பாப்புலரான மீன்ஸ் எல்லாமே வந்து சீக்கிரம் முடிஞ்சிருங்க. இந்த மீன் தாங்க கடல் புறா. இதுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க. அது தெரியலைங்க, ஞாபகம் வரல. ஆனால் இது சூப்பராக இருக்குங்க. இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா எல்லா ஃபிஷ்ஷும் சரி, சிக்கன் ஐட்டமும் சரி, சூப் ஐட்டமும் சரி, எல்லாமே சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. ஆக்சுவலி இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். கடையை பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். நீட்டாக பண்ணி கொடுப்பாங்க அவங்க. இவங்க வந்து பப்ளிக் ஹாலிடேஸு, அப்புறம் வந்து சண்டே சம்டைம்ஸ் இருக்க மாட்டாங்க. பப்ளிக் ஹாலிடேஸ் ரொம்ப ஹெவியாக அந்த ஃபங்க்ஷன் டைம்லலாம் வந்து இருக்க மாட்டாங்க. அது பார்த்துக்குங்க. இதுதாங்க அவங்களோட பொடி. சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த கடையை ஒரு டைமாவது விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இவங்க 2 பேருமே சரிங்க, முகம் சுளிக்க மாட்டாங்க, எதுவும் கோவப்பட மாட்டாங்க. அப்புறம் என்னங்கிறது, அந்த என்ன ஃபிஷ்ஷு அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லியே தான் கொடுப்பாங்க. அப்புறம் இங்கே வந்து கை கழுவுற இடங்க இது. இங்கே பிளேட்டை நீங்கள் தனியாக போட்டுறணும், இலையை நீங்கள் தனியாக போட்டுறணும். அங்கே வாஷ் பண்ணுற இடம், அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போங்க. Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.